ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டியூஸ்டே மார்னிங் காலையிலே வந்து முருகருக்கு என்னுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம். முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறத ஒரு வேண்டுதல் வச்சு நாற்பத்தெட்டு நாளுமே முருகருக்கு விரதம் இருக்க போகிறேன். காலையில் வந்து எதுவுமே சாப்பிடாம மதியானம் ஒரு வேளை மட்டும் தான் சாப்பாடு. நைட்டில் வந்து பால் பழம் அந்த மாதிரி எதனா சாப்பிட்டுக்கலாம். இப்படி தாங்க நாற்பத்தெட்டு நாளும் நான் வந்து விரதம் இருக்கலான்ட்டு வேண்டுதல் வச்சு இது பண்ணியிருக்கிறேன். காலையிலே வந்து முருகருக்கு வந்து அஞ்சு பொருட்களை வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், தேன், சந்தனம், குங்குமம், அப்புறம் வந்து பன்னீர், இது அஞ்சு பொருளை வச்சு முருகருக்கு வேல் முருகர் வேலுக்கும் வச்சு நான் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிட்டேன். காலையிலே வந்து நம்ம அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அவருக்கு நான் காலையிலேயே இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் விரதம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்படியே வந்து இதோடய சேர்ந்து வந்து நம்மளுக்கு வந்து சஷ்டி விரதமும் ச மகா சஷ்டி விரதமும் ஸ்டார்ட் பண்ணி அதுலேயும் வந்துடும். அதுலேயும் வந்து ச செவன் டேஸ் வந்து நம்ம வந்து விரதம் அதுலேயும் வந்துடும் நம்மளுக்கு நாற்பத்தெட்டு நாளில். நான் காலையிலே வந்து அவருக்கு வந்து எல்லா அபிஷேகமும் பண்ணிவிட்டு காலையில் இன்னிலேருந்து தான் ஃபஸ்ட்டு நான் என்னுடைய விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு வேண்டுதல் வச்சு அழகாக வந்து அவருக்கு நான் அபிஷேகம்லாம் பண்ணி காலையில் ஒரு அலங்காரம் பண்ணி ஆறு அகல் தீபம் போட்டு ஸ்டார் கோலம் போட்டு ஆறு அகல் தீபம் வச்சு தான் நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு தான் இது பண்ணியிருக்கேன். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறணும் வந்து கண்டிப்பாக நம்ம நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகருக்கு விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு நிறைவேறும் அப்படின்றது தான். நான் காலையில் இன்றைக்கி தான் செவ்வாய்க்கிழமையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து நம்ம நாற்பத்தெட்டு நாளுக்கு வந்து காலையிலே விரதம் இருக்க போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து டெய்லியுமே அபிஷேகம் பண்ணணுமான்னு கேட்டால் டெய்லியெலாம் நம்ம அபிஷேகம் பண்ண தேவையில்லை. வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணலாம். அதே மாதிரி சஷ்டி அந்த மாதிரி வருதுன்னும் போது நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ணிக்கலாம். சஷ்டி இருக்கும் பொழுது நான் அபிஷேகம் பண்ணி அவருக்கு வந்து நம்ம அலங்காரம்லாம் பண்ணி அப்பயும் வந்து நம்ம வந்து ஆறு அகல் தீபம் போட்டு இது பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரியும் பண்ணலாம். வெற்றிலை தீபமும் போடலாம். நான் வந்து இப்படி தாங்க பண்ணியிருக்கிறேன். காலையில் இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக வந்து அபிஷேகம்லாம் அஞ்சு அபிஷேகம் வச்சு பண்ணிவிட்டு ஆறு அகல் தீபம் மட்டும் போட்டு காலையில் நான் அவருக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி அவரை உட்கார வச்சாச்சு. பூ வந்து நான் அரளிப்பூ தாங்க போட்டிருக்கேன். டெய்லி நெய்வேத்தியத்துக்கு நம்ம வந்து பெருசாக எதனா பண்ணணுமானா கிடையாது. எதனா ஒரு அபி ஒரே ஒரு நெய்வேத்தியம் பண்ணாலே போதும். பால் பனங்கற்கண்டு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் ரெண்டு ரெண்டு ஏலக்காய் வைக்கலாம். பேரிச்சம்பழம், ட்ரை கிரேப்ஸு அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் இன்றைக்கி காலையில் பண்ணியிருந்தேன். நெய்வேத்தியத்துக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளுன்றதுனால நான் வாழைப்பழம் பழம்லாம் வச்சுட்டு ஒரு கிளாஸ் பால் பனங்கற்கண்டு சேர்த்து வச்சுருந்தேங்க. அதே மாதிரி குலதெய்வத்துக்கும் குலதெய்வ சொம்புக்கு மேலே நான் வந்து அதே மாவிளக்கு தீபம் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நாள் விரதத்தை நான் வந்து காலையிலேயே நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் சாயந்தரம் ரெண்டு வேளையுமே தீபம் போடணும். நான் இன்றைக்கி இப்படி தாங்க பூஜை பண்ணி முடிச்சிருந்தேன்.